வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அபரிதமான ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சூரணத்தை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். ஞாபக சக்தி சூரணம், அபரிதமான ஞாபக சக்தி கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அதாவது வல்லாரை இலையை காய வச்சு பொடி பண்ணி பாலில் புட்டவியல் செஞ்சது 1/2 கிலோ. அரச இலை காய வச்ச பொடி 1/2 கிலோ. இதுக்கு சுத்தி செய்த சுக்கு, இந்த சுக்கை கரிசாலை சாற்றில் பாவனை செய்தது 100 கிராம். திப்பலி, அரிசி திப்பலி, அது பொன் வறுவலை வறுத்து லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு இந்த அரிசி திப்பலி பொடி 100 கிராம். எதில் பாவனைனா தூதுவளை இலைச்சாற்றில் பாவனை செய்த அரிசி திப்பலி பொடி 100 கிராம். வசம்பு பொடி லைட்டாக நெருப்பில் சுட்டு வசம்பு அந்த கட்டையை இடித்து பொடி பண்ணிடணும். இந்த வசம்பு பொடி 100 கிராம். இந்த வசம்பு பொடி அரச கொழுந்து இலைச்சாற்றிலோ அல்லது திருநீற்று பச்சிலை இலைச்சாற்றிலோ பாவனை செய்தது. ஸோ சுக்கு கரிசலை சாற்றில் பாவனை, திப்பலி தூதுவளை சாற்றில் பாவனை, வசம்பு அரச கொழுந்து இலை சாற்றிலோ அல்லது திருநீற்று பச்சிலை சாற்றிலோ பாவனை. அப்புறம் கோஷ்டம் ஒரு 100 கிராம், கடுக்கா தோல் பொடி 100 கிராம். அவ்வளோதான். இதுதாங்க கணக்கு. இந்த அளவில் செஞ்சு இது ஒரு திரிகடை அளவு தினமும் காலை மாலை தூதுவளை நெய், உருக்கின தூதுவளை நெய், தூதுவளை நெய் முன்பே நான் சொல்லியிருக்கேன், அந்த பதிவு இருக்கும், இருந்தாலும் திரும்பவும் நான் சொல்கிறேன். பசு நெய், ஸோ பசு நெய்யை லைட்டாக சூடு பண்ணிங்கன்னா உருகும். இந்த பசு நெய் ஒரு 1/2 லிட்டர்னால் தூதுவளை சாறு 1/2 லிட்டர். இதுக்கு படிகாரம், பச்சை படிகாரம், படிகாரத்தை இடித்து இந்த படிகாரம் 1 கிராம் போட்டு காய்ச்சி எடுத்துடணும். அவ்வளோதான். இதுக்கு பேர் தூதுவளை நெய். இந்த தூதுவளை நெய், அதாவது படிகாரம் கடைசியாக நீங்கள் சேர்க்கணும். அந்த எண்ணெய் காய்ச்சி அதை முடிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் முன்னாடி படிகாரம் 1 கிராம் போட்டு அப்படியே காய்ச்சி எடுத்துடணும். இந்த தூதுவளை நெய்யில் நான் சொன்ன இந்த சூரணம், ஞாபக விருத்தி சூரணம், இந்த அல்லது ஞாபக சக்தியை அதிகமாக்கக்கூடிய இந்த சூரணத்தை ஒரு திருகடி அளவு, அதாவது ஒரு 2 கிராம் எடுத்து தூதுவளை நெய்யில் குழச்சி தினமும் காலை மாலை சாப்பிட்டுட்டு வந்தால் அபரிதமான ஞாபக சக்தியாகி மிகச்சிறந்த கல்விமானாக குழந்தைகள் மாறுவார்கள். சரியா? இந்த பதிவை டாக்குமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.